வணக்கம். AussieTamilMurasu செய்திகள் வாசிப்பது காந்திமதி தினகரன். கொரோனாவின் ருத்ர தாண்டவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதால் குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தேர்தல் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்தலில் ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி சேர்த்து தவிர ஏனைய சின்ன சின்ன கட்சிகளும் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நிறைய சுயேட்சை கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களும் சின்ன சின்ன கட்சியின் வேட்பாளர்களும் போட்டியிடுவதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. குயின்ஸ்லாந்து முதல்வர் அனஸ்தேஷியா பாலசக் இணைந்து பல சுயேட்சை கட்சிகளும் சிறிய கட்சிகளும் போட்டியிடுகின்றன. அதன்படி லிபரல் நேஷனல் பார்ட்டி மற்றும் கிரீன்ஸ் டு டியூக்கில் தொண்ணூற்றி மூன்று வேட்பாளர்கள், பாலின் ஹான்சன்ஸ் ஒன் நேஷனில் தொன்னூறு வேட்பாளர்களும், கிளைவ் பாமரின் யுனைடெட் ஆஸ்திரேலியா கட்சியில் ஐம்பத்தி ஐந்து வேட்பாளர்களும், கேட்டர்ஸ் ஆஸ்திரேலியா கட்சியில் பதிமூன்று வேட்பாளர்களும் போட்டியிடுகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலை விட இப்போது நடைபெறும் தேர்தலில் நூற்றி நாற்பத்தி நாலுக்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இன்னும் சில நாட்களில் நியூசிலாந்திலிருந்து சர்வதேச விமான பயணிகள் ஆஸ்திரேலியாவுக்கு வருவதை அடுத்து மேலும் ஆசிய கண்டம் மற்றும் பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள பயணிகளையும் ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்து வருவதை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக பிரதமர் ஸ்காட் மாரிசன் மற்றும் வெளியுறவு அமைச்சர் மாரிசா பெயின் தெரிவித்துள்ளார். ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் ஆசிய பசிபிக் பிராந்திய நாடுகள் அனைத்தும் கொரோனாவை விரட்ட அதிக முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்த சரியான நடைமுறைகளை கையாளுவதாகவும் அதன் பொருட்டு அந்நாடுகளிலிருந்து பயணிகளை ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்து வர மிக நீண்ட நெடிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று பிரதமர் ஸ்காட் மாரிசன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, ஆஸ்திரேலியர்கள் சர்வதேச விமான பயணத்திற்கு சற்று பொறுமை காக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குயின்ஸ்லாந்து பல்கலைக்கழகத்தில் இருக்கும் உயிர் பொருளியல் மற்றும் நானோ தொழில்நுட்பத்தை பார்வையிட பிரதமர் ஸ்காட் மாரிசன் வந்தபோது அகதிகள் உரிமைக்காக போராடும் சமூக ஆர்வலர்கள் ஐம்பது பேர் போராட்டக்காரர்களாக மாறி பிரதமர் ஸ்காட் மாரிசன் மீது தக்காளி மற்றும் சிவப்பு நிற வண்ண சாயங்களை வீசி தங்களது எதிர்ப்பை தெரிவிக்க காத்திருந்தனர். அதற்குள் போலீசார் பிரதமர் ஸ்காட் மாரிசனை காப்பாற்றி அழைத்துச் சென்றனர். ஆஸ்திரேலியாவில் இருக்கும் அகதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் காலவரையின்றி ஆஸ்திரேலிய அகதிகள் அடைத்து வைத்திருப்பதாகவும் அவர்களை சித்திரவதை செய்வதாகவும் போராட்டக்காரர்கள் கோஷமிட்டனர். அது மட்டுமல்லாமல் லாக்அப்ஸ் கோமா என்று சத்தமிட்டும் பதாகைகளையும் பிடித்துக் கொண்டிருந்தனர். இந்த கலவரத்தில் பிரதமர் ஸ்காட் மாரிசன் கார் மீது சிவப்பு வண்ண சாயம் பூசப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தின் காவலாளி ஒருவரும் தாக்கப்பட்டுள்ளார். போராட்டக்காரர்களை போலீசார் விரட்டி அடித்துள்ளனர்.
நாடாளுமன்ற அமைச்சர் மற்றும் வாகவாக தொகுதியின் மாநிலங்களவையின் மூத்த உறுப்பினர் திரு டேரில் மெக்வர் அவர்களின் மீது ஊழல் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளது. ஊழல் முறைகேடுகளை கண்டறியும் ஆணையம் தனது அமைச்சர் பதவியை நில விற்பனை விவகாரத்தில் பயன்படுத்தி ஊழல் செய்துள்ளதாக திரு டேரில் மெக்வர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவருடன் தொடர்பிருந்ததாக கருதப்பட்ட நியூ சவுத் வேல்ஸ் முதல்வர் கிளாடிஸ் பெரெஜிக்லியன் விசாரிக்கப்பட்டார். விசாரணையில் தனக்கும் திரு டேரில் மெக்வேருக்கும் தனிப்பட்ட முறையில் தொடர்பு இருந்ததாகவும் இரண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலிலிருந்தே இந்த தொடர்பு நீடித்து வருவதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் இந்த விசாரணை தொடங்குவதற்கு முன்னரே அவரிடம் இருந்த எல்லா தொடர்புகளையும் தான் நிறுத்திக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். தனது தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியில் சொல்ல தனக்கு விருப்பமில்லை என்றும், அதேபோல திரு டேரில் மெக்வர் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதாலும் தங்களுக்கு இடையேயான உறவை வெளியில் சொல்வதில் தனக்கு நாட்டமில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அத்தோடு இருவருக்கும் சொல்லிக் கொள்ளும்படியான நெருங்கிய உறவுகள் ஏதும் இல்லை என்பதாலும் இது பற்றி தான் வெளியில் சொல்லவில்லை என்றும் நியூ சவுத் வேல்ஸ் முதல்வர் கிளாடிஸ் பெரெஜிக்லியன் கூறினார். அக்டோபர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை அன்று முப்பத்தி நான்கு, பனிரெண்டு, முப்பத்தி ஏழு, இருபத்தி நாலு, ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாகவும் துணை எண்கள் மூன்று மற்றும் இரண்டாகவும் இருந்த லாட்டரி சீட்டுக்கு ஜாக்பாட் அடித்துள்ளது. சிட்னி விமான நிலையத்தில் பணிபுரியும் ஒருவருக்குத்தான் இந்த லாட்டரியின் மூலம் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் டாலர் ஜாக்பாட் அடித்துள்ளது. தெற்கு சிட்னியில் உள்ள பெக்ஸ்லி நியூஸ் ஏஜென்சியில் அவர் வாங்கிய லாட்டரி சீட்டுக்கு இப்பொழுது ஜாக்பாட் அடித்துள்ளது. சரியான வேலை இல்லாமல் வீட்டுக்கடனை கட்டி கொண்டிருந்த இவருக்கு ஜாக்பாட் அடித்துள்ளது. அவருக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த பணத்தின் மூலம் நான் அமைதியான வாழ்க்கையை வாழ்வேன் என்றும் வீட்டு கடன்களை அனைத்தையும் கட்டி முடித்து விடுவேன் என்றும் இனி கொரோனா எப்போது முடிவுக்கு வரும் என்பது பற்றிய கவலை எனக்கில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் நான் பலமுறை லாட்டரி சீட் வாங்கியுள்ளேன். இதுவரை எனக்கு ஆயிரம் மட்டுமே பரிசாக கிடைத்துள்ளது. இவ்வளவு பெரிய ஜாக்பாட் அடிக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த லாட்டரி சீட்டு விற்பனை செய்த பெக்ஸ்லி நியூஸ் ஏஜென்சி உரிமையாளர் முகமது ரஃபிகுல் இஸ்லாம் இது பற்றி தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கடையில் இப்போதுதான் முதல் முறையாக எனது கடை லாட்டரி சீட்டுக்கு ஜாக்பாட் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்திருப்பதால் எனது கடையை நான் அலங்கரித்துள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்ல நினைக்கும் ஆஸ்திரேலிய பயணிகளுக்கு பல்வேறு பயண விதிமுறைகளை வரையறுத்துள்ளது மத்திய அரசு. மூன்று மாதங்களுக்கு மேல் ஆஸ்திரேலியா விட்டு வெளியே செல்பவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ வசதி பெற நினைப்பவர்கள், வர்த்தக சம்பந்தமான பயணம் மேற்கொள்பவர்கள், தேசிய நலனுக்காக பயணம் செல்பவர்கள் இவர்கள் விண்ணப்பத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இந்த விண்ணப்பத்திற்கு சில சான்றுகள் அவசியம் என்றும் கூறப்படுகிறது. அதன்படி பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ், வங்கிக் கணக்கு சான்றிதழ், ஆஸ்திரேலிய குடியுரிமை சான்றிதழ் அல்லது அனுமதி சான்றிதழ், வெளிநாடுகளில் சிகிச்சை மேற்கொள்ள இருப்பவர்கள் மருத்துவரின் ஒப்புதல் சான்றிதழ், வேலைக்காக பயணம் செய்பவர்கள் அந்த நிறுவனத்தின் ஒப்புதல் சான்றிதழ் போன்ற பல சான்றுகளை சமர்ப்பித்தால் மட்டுமே அவர்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து வெளியில் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. பயணம் மேற்கொள்ள நினைப்பவர்கள் இரண்டு வாரத்திற்கு முன்பே பதிவு செய்தால் போதுமானது என்றும், அவசர கதியாக மூன்று மாதத்திற்கு முன்பு பதிவு செய்வது உகந்ததல்ல என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய தபால் துறை கிறிஸ்துமஸ் தினத்தையொட்டி தங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ பரிசு பொருட்களை பார்சலாக அனுப்ப விரும்புபவர்கள் முன்னதாகவே பார்சல் பொருட்கள் அனுப்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. அதன்படி ஆஸ்திரேலிய மாநிலங்களுக்கு இடையேயான பரிசு பொருட்களை பார்சலாக அனுப்ப விரும்புபவர்கள் டிசம்பர் பத்தொன்பது தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்றும், வெளிநாடுகளுக்கு பார்சலை அனுப்ப விரும்புபவர்கள் நவம்பர் ஒன்பது தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்றும் கூறியுள்ளது. அதேபோல நிலையான பார்சல் போக்குவரத்து விரும்புபவர்கள் டிசம்பர் பனிரெண்டாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்றும், விரைவான பார்சல் போக்குவரத்தை விரும்புபவர்கள் டிசம்பர் பத்தொன்பது தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளது. கொரோனா பாதிப்பின் காரணமாக வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் இதுபோன்ற நடைமுறையை தபால் துறை அறிவித்துள்ளது. மெல்பர்ன் நகரத்திலிருந்து புறநகர் விக்டோரியா வருபவர்களை முறையாக பரிசோதிக்காமல் மது விடுதி மற்றும் உணவு விடுதிகளில் அமர்ந்து சாப்பிட அனுமதிக்கும் நிறுவனங்களுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று டாலர் அபராதம் விதிக்கப்படும் என்று விக்டோரியா அரசு தெரிவித்துள்ளது. மெல்பர்ன் நகரிலிருந்து புறநகர் விக்டோரியா வருபவர்கள் அங்குள்ள உணவு விடுதிகளிலும் மது விடுதிகளிலும் அமர்ந்து சாப்பிடுவதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. அப்படி வருபவர்கள் தாங்களாகவே இருக்கைகளை கொண்டு வந்து அமர்ந்து சாப்பிட மட்டும் அனுமதியுள்ளது. இந்த விதிமுறைகளை மீறியும் அவர்கள் அமர்ந்து சாப்பிட அனுமதிக்கும் நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது.
உலகச்செய்திகள் வாசிப்பது விஜிராம். இந்தியாவின் வடக்கு எல்லைப் பகுதியில் அறுபதாயிரம் இராணுவ வீரர்களை சீனா குவித்துள்ளதாக அமெரிக்க வெளியுறவு செயலர் மைக் பாம்பேயோ தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவின் மோசமான நடத்தை குவாட் நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய பசிபிக் பிராந்தியத்தைச் சேர்ந்த அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கிய குவாட் என்ற குழுவின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்றது. கொரோனா வைரஸ் பெருந்தொற்று பரவலுக்கு பிறகு இந்த நாடுகள் நேரடியாக சந்தித்துக் கொள்வது இதுவே முதல் முறை.
இந்த கூட்டத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா திரும்பிய பாம்பேயோ தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியொன்றில் தங்களது வடக்கு எல்லைப் பகுதியில் அறுபதாயிரம் சீன இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளதை இந்திய தரப்பு அறிந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியால் தங்களது நாடுகள் எதிர்நோக்கியுள்ள அச்சுறுத்தலை தடுப்பதற்கு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அனைத்து நாடுகளும் இந்த அச்சுறுத்தலை உணர்ந்துள்ளன. குறிப்பாக இந்தியாவின் வடகிழக்கு எல்லைப் பகுதியில் இந்திய இராணுவத்துடன் நேரடியான மோதலை மேற்கொண்ட சீனர்கள் இப்போது வடக்கில் இந்தியாவுக்கு எதிராக பெரும் படைகளை திரட்டத் தொடங்கியுள்ளனர் என்று அவர் கூறியுள்ளார். வடகொரியாவின் தொழிலாளர் கட்சியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை அனுசரிக்கும் வகையில் சனிக்கிழமையன்று அந்நாடு இராணுவ அணிவகுப்பு ஒன்றை நடத்தியுள்ளது. அரிதிலும் அரிதாக இந்த அணிவகுப்பு பகல் நேரத்தில் நடத்தப்படவில்லை. வழக்கமாக தனது ஆயுத பலம் மற்றும் ஏவுகணைகள் ஆகியவற்றை வெளிக்காட்டும் வகையிலேயே இத்தகைய இராணுவ அணிவகுப்புகளை வடகொரியா நடத்தும். சனிக்கிழமை அதிகாலை நடந்த இந்த நிகழ்வில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் இருந்ததாக வல்லுநர்கள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோர் இடையே நடந்த முதல் உச்சி மாநாட்டுக்கு பிறகு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை வடகொரியா தனது இராணுவ அணிவகுப்புக்கு பயன்படுத்தவில்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வடகொரியாவால் நடத்தப்படும் இந்த இராணுவ அணிவகுப்பு அமெரிக்க அதிபர் தேர்தல் நடப்பதற்கு ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் நிகழ்ந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்த ஆண்டுக்கான ஃபார்முலா ஒன் கார் பந்தயம் உலகம் முழுவதும் பதினேழு சுற்றுகளாக நடத்தப்படுகிறது. இதன் பதினோராவது சுற்று போட்டி ஜெர்மனியில் நடந்தது. இதில் முன்னூற்று எட்டு புள்ளி ஆறு ஒன்று ஏழு கிலோமீட்டர் பந்தய தூரத்தை நோக்கி பத்து அணிகளைச் சேர்ந்த இருபது வீரர்கள் காரில் சீறி பாய்ந்தனர். ஆறு முறை சாம்பியனான இங்கிலாந்து வீரர் லிவிஸ் ஹாமில்டன் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு நான்கு ஒன்று வினாடிகளில் இலக்கை கடந்து வெற்றி பெற்றார். ஃபார்முலா ஒன் கார்பந்தய வரலாற்றில் இது அவரது தொன்னூற்றி ஒன்றாவது வெற்றியாகும். இதன் மூலம் இந்த போட்டியில் அதிக வெற்றிகளை குவித்தவரான ஜெர்மனியின் முன்னாள் வீரர் மைக்கேல் ஷூமாக்கரின் தொன்னூற்றி ஒன்று வெற்றி சாதனையை சமன் செய்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட்டில் அபுதாபியில் நேற்றிரவு அரங்கேறிய இருபத்தி ஏழாவது லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் மும்பை இந்தியன்ஸ் அணி டெல்லி கேபிட்டல்ஸை எதிர்கொண்டது. ராஜஸ்தான் அணியில் காயமடைந்த விக்கெட் கீப்பர் ரிஷாப் பண்டுக்கு பதிலாக அலெக்ஸ் கேரி இடம் பிடித்தார். இதேபோல் ஹெட்மயர் நீக்கப்பட்டு ரஹானே சேர்க்கப்பட்டார். டாஸ் ஜெயித்த டெல்லி அணி முதலில் பேட்டிங் செய்தது. இருபது ஓவர் முடிவில் டெல்லி அணி நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தது. பின்னர் நூத்தி அறுபத்தி மூன்று ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய மும்பை அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுக்கு நூற்றி அறுபத்தாறு ரன்கள் குவித்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஏழாவது ஆட்டத்தில் ஆடிய மும்பை அணிக்கு இது ஐந்தாவது வெற்றியாகும். இதன் மூலம் பத்து புள்ளிகளுடன் பட்டியலில் முதலிடத்தை எட்டி பிடித்தது. டெல்லிக்கு இரண்டாவது தோல்வியாகும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. வணக்கம்.